மத்திய பிரதேச மாநிலம் பாலகாட் மாவட்டத்தில் குட்சோடி கிராமத்தை சேர்ந்த 25 வயது சச்சின் நாக்புரே என்ற கார் மெக்கானிக்கை பாம்பு கடித்த சம்பவம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் சச்சின் நாக்புரேவை கடித்த விஷப்பாம்பு சில நிமிடங்களிலேயே உயிரிழந்தது. ஆனால் சச்சின் நாக்புரே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது நலமுடன் உள்ளார். அதிர்ச்சி அளிக்கும் இந்த சம்பவம் நடந்தது எப்படி? இந்த சம்பவம் ஜூன் 19 காலை 7 மணி அளவில் சச்சின் நாக்புரவின் பண்ணையில் நடந்துள்ளது. வழக்கம் போல சச்சின் நாக்புரே தனது பண்ணைக்கு சென்றபோது தவறுதலாக ஒரு பாம்பை மிதித்துள்ளார். இதனால் கோபமடைந்த பாம்பு அவரை உடனடியாக கடித்துள்ளது. சச்சின் நாக்புரவை கடித்த அடுத்த 5 முதல் 7 நிமிடங்களுக்குள் அந்த பாம்பு துடிதுடித்து இறந்துள்ளது. இது சச்சின் நாக்புரேவையும் அவரது குடும்பத்தினரையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உடனடியாக சச்சின் நாக்புரவை அவரது குடும்பத்தினர் மாவட்ட மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். உடன் கடித்த பாம்பையும் எடுத்து சென்றனர். பாம்பை அடையாளம் கண்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது அவர் அபாய கட்டத்தை தாண்டி நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சச்சினை கடித்த பாம்பு சாதாரண பாம்பு அல்ல, அது டேங்கர் பெலியா வகையை சேர்ந்த மிகவும் விஷத்தன்மை கொண்ட பாம்பு என அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த அரிதான நிகழ்வு குறித்து வனத்துறை அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் பல்வேறு விளக்கங்களை அளித்துள்ளனர். சச்சினின் ரத்தம் விஷமாக இருக்கலாம் என்பது அதில் ஒரு அதிர்ச்சி தகவல். சச்சின் நாக்புரே கடந்த 8 ஆண்டுகளாக பல்வேறு மூலிகை மரங்களின் கிளைகளால் பல் துலக்கி வந்துள்ளார். அதில் சிச்சிசியா, பிசண்டு, பல்சா, ஜாமுன், மாம்பழம், துவார், ஆஜன், கரஞ்சி, வேம்பு ஆகியவை அடங்கும். இந்த மூலிகைகளின் கலவை அவரது ரத்தத்தை பாம்பிற்கு எதிராக நச்சுத்தன்மையாக்கி அதன் மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கலாம் என்று அவர் நம்புகிறார். வனத்துறை ரேஞ்சர் தர்மேந்திரா பிஷன் கூறுகையில், இது அரிதிலும் அரிதான நிகழ்வு என்று குறிப்பிட்டுள்ளார். கடித்த பிறகு பாம்பு கூர்மையாக திரும்பினால் அதன் விஷப்பை உடைந்து திடீரென இறந்து விடவும் வாய்ப்பிருப்பதாக அவர் விளக்கம் அளித்துள்ளார். பாம்பு கடித்து பலர் இறந்த சம்பவத்தை மட்டுமே கேட்டு பழகிய நமக்கு கடித்த பாம்பு இறந்த சம்பவம் மத்திய பிரதேசத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.